Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து சூப்பரான காஃபி புட்டிங் தான் செய்ய போகிறோம். வீட்டில் உள்ள பொருளை வச்சு ரொம்ப ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இதுக்கு வந்து அரை லிட்டர் பால் எடுத்துக்கிறேன். பால் வந்து நல்லா திக்கான பாலாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து டேஸ்ட் நல்லாவே இருக்கும். பாலை பாத்திரத்தில் சேர்த்ததும் நம்ம வந்து கரண்டியை வச்சு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் பால் வந்து அடியில் பிடிக்காமல் இருக்கும். பால் வந்து கொதிக்கிற வரை இந்த மாதிரி நம்ம கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து அடியில் பிடிக்காமல் இருக்கும். இப்போ பால் வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது கூடவே காஃபி பவுடர் சேர்க்க போகிறோம். இப்போ ஒரு பவுலில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவு காஃபி பவுடர் சேர்த்துக்கிறேன். இன்றைக்கி வந்து நான் ப்ரூ காஃபி பவுடர் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த காஃபி பவுடர் வேணுமோ அது சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து காஃபி பவுடரை மிக்ஸ் பண்ணுறதுக்கு இது கூடவே கொஞ்சம் சூடான தண்ணியை சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து பாலில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ இது கூடவே ஒரு அரைக்கப்பளவு சீனி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளவு இனிப்பு வேணுமோ அவ்வளவு சேர்த்துக்கோங்க. இப்போ சீனி வந்து நல்லா கரையிற அளவுக்கு கொதிக்க விட்டுக்கிறேன். அடுத்து வந்து சோள மாவு சேர்க்க போகிறோம். இப்போ ஒரு பவுலில் வந்து ஒரு கால் கப் அளவு சோள மாவு எடுத்துக்கிறேன். இப்போ இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கிறேன். இப்போ இதை வந்து பாலோடு சேர்க்க போகிறோம். பால் கூட சேர்க்கும்போது ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சோள மாவு வந்து அடியில் தங்கிரும். அதனால ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ பால் கூடவே சேர்த்து நல்லா கலந்துக்கிறேன். சோள மாவு சேர்க்குறதுனால பால் வந்து நமக்கு வந்து சீக்கிரமாகவே திக்காயிரும். இப்போ நல்லா கொதிக்கிற வரை கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா நமக்கு வந்து அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஒரு நாலு நிமிஷம் நல்லா கொதிச்சதும் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. பாலும் நல்லா திக்காயிருச்சு. இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன்.
இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். பாத்திரத்தில் வந்து எண்ணெயோ நெய்யோ தடவலை, தடவாமலே நமக்கு வந்து ஒட்டாமலே வரும். இப்போ இதை வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு செட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதை வந்து ஃப்ரீசரில் வைக்க தேவையில்லை, ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தாலே போதும். நமக்கு வந்து ஃப்ரிட்ஜு இல்லாமல் வெளியிலையும் வச்சு செட் பண்ணி எடுத்துக்கலாம். மிச்சம் இருக்கிறத இந்த மாதிரி பவுல்லையும் சேர்த்துக்கிறேன். அவ்வளவுதான், நமக்கு வந்து நல்லா செட் ஆயிருச்சு. இப்போ இதை வந்து தட்டில் தட்டிக்கிறேன். நம்ம எண்ணெய் தேய்க்காமலே நமக்கு வந்து ஒட்டாமலே வரும். அவ்வளவுதான், சூப்பரான காஃபி புட்டிங் ரெடி. ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா ஜில்லுன்னு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். காஃபி பிடிக்கிறவங்களுக்கு இந்த டேஸ்ட்டு வந்து ரொம்பவே பிடிக்கும். அவ்வளவுதான், நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இனி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.